நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய மகனார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவங்கள்ட்ட என்ன அப்படின்னு கேட்டால், அவர்களுக்கு அவ எனக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, அவரும் நானும் சேர்ந்து ஒரு படத்தில் நடித்து வழக்கப்படி நான் அவருக்கு மாமனாரை வேற வந்திருக்கேன். கண்ணை நம்பாதேன்னு ஒரு படம், இதை நம்பாமல் போயிடாதீங்க, படம் தான் கண்ணை நம்பாதே இருக்கட்டும். இப்போ பாருங்க, ஒரு மூன்று தலைமுறையாக அந்த குடும்பத்தோடு தமிழால் இணையும் பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், நான் கற்ற தமிழை நான் மகிழ்வோடு நினைத்து பார்க்கிறேன். முதல்வர்கள் எத்தனை ஆண்டு காலம் வாழ வேண்டும்? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ வேண்டும். கலைஞர் ஐயா அவர்கள் தொண்ணூறுக்கு மேல் வயது கொண்டவராக வாழ்ந்ததைப் போல இவர்களும் அவர் படைத்த ராமானுஜர் தொடர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ராமானுஜர் நூற்றி இருபது ஆண்டு காலம் வாழ்ந்தார்பாங்க. அத்தகைய பெருமையோடு நம்முடைய முதல்வர் அவர்கள் வாழ வேண்டும். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னர் புகழ் போல உலகாண்ட புலவர் தமிழ் போல நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துவதிலே பெருமை கொள்கிறேன். வாழ்கன்னு சொல்கிறப்பயே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், சமையல் பண்ணி அதை சாப்பிட்றப்ப பரிமாறி நீங்கள் போடுறப்ப சாப்பிட்ற ஆட்கள் ஒரு வார்த்தையாவது பாராட்டிட்டா உள்ள மகிழும். அது செய்யணும் கணவன்மார்கள். மண்ணு மாதிரி உட்கார்ந்து திங்கப்படாது. ஒரு அம்மா பக்கத்து வீட்டுக்கார அம்மாட்ட கேட்டுச்சு, உங்கள் வீட்டுக்காரர் எதை விரும்பி சாப்பிடுவார், அது எதை போட்டாலும் திங்கும் அப்படின்னா அப்படி இருக்கும். அப்படியா இருக்கிறது? சாப்பிட்றப்ப ருசித்து பார்க்கணும். பாராட்டுகிற போது என்ன பெருமை தெரியுங்களா? பாராட்டை பெறுவர் மட்டும் இல்லைங்க, பாராட்டுகிற நாமும் வளர்கிறோம். முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து பைக்குள்ளே கையை விட்டு ஒரு சின்ன பென்சிலை எடுத்து காமிச்சு, அம்மா இந்த பென்சிலை இன்னைக்கு எதுக்கு எதுக்கு கொடுத்தாங்க தெரியுமா? திருக்குறளை எழுதியவர் யாருன்னு கேட்டாங்கம்மா. நீ சொல்லி கொடுத்த மாதிரி திருவள்ளுவர்னு சொன்னம்மா, எனக்கு எல்லாரும் கை தட்டினாங்கம்மா, இதை கொடுத்தாங்கம்மா அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைய உடனே தூக்கி கையை முத்தமிட்டு பாராட்டணும். மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வரி கொள்ளுதடி. அப்படி பாராட்டணும். அதை விட்டுட்டு இந்த பென்சில் தான் கொடுத்தாங்களாக்கும், இந்த இதையா கொடுத்தாங்க, லட்ச ரூபா கட்டுறேன் இந்த பள்ளிக்கூடத்துக்கு. அது இல்லைங்க பெருமை. தங்கப்பதக்கத்தை நகைக்கடையில் வாங்கக்கூடாது, கல்வி நிலையங்களில் வாங்க வேண்டும், பல்கலைக்கழகங்களில் வாங்க வேண்டும்.
இன்றைக்கு கற்றோர்கள், உயர்ந்தோர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்களை வச்சு நாம் வந்து முதல்வர் அவர்களை பாராட்டுற போது நாங்கள் பெருமை பெறுறோம். எங்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அரசர்களுடைய அந்த ஆண்ட காலத்தில் அவர்கள் பிறந்த நாள் அன்றைக்கு பல வருடங்களை தொடங்கும் மெய்கீர்த்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராஜா சோழனுடைய வரலாற்றை சொல்கிற சிறப்பை சொல்கிற மெய்கீர்த்தி, அந்த அவருடைய பிறந்த நாள் அன்றைக்கு அத்தனை நல்ல காரியங்கள் நடக்கும்பாங்க. இன்றைக்கு அதை தான் வழிவகுத்தாங்க. முதல்ல ஆலயம்னு எடுத்து பார்த்தா ஆன்மீகத்தில் எத்தனை செயல்பாடுகள். போன முறை நான் இங்கே துறைமுக பகுதியில் ஐயா அவர்கள் கூப்பிட்டுருந்தாங்கன்னு வந்தப்போ ஒன்றும் இல்லைங்க, அவர் என்ன செயல்படுறாருன்னு கேட்குறாங்கல்ல. நான் ஒரு கவரில் என்கிட்ட ஒருத்தர் கொடுத்தாரு. அந்த கவரில் ஒரு ப கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உதவி வேண்டியிருந்துச்சு. அவர் அன்னைக்கு தான் என்னைய பார்க்குறாரு. கவருக்குள்ளே என்ன இருக்குன்னு எனக்கும் தெரியாது. நான் ஐயாட்ட கொடுத்தா, ஐயா புதுக்கோட்டைக்கிட்ட இருக்கான் இந்த கோயில், அப்படியா அப்படின்னு வாங்கி என்னமோ கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அந்த கோயிலுக்கு நிதி போய் சேர்ந்துருச்சுங்க. அந்த வேகம் யார் கொடுப்பா? இன்னைக்கு அவர் அந்த கோயிலை பார்த்தாரா? பார்க்கல. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு இல்லை. நான் சொன்ன உடனே என்ன செஞ்சார் தெரியுமா? இதை பாருங்க அப்படிங்கிறாரு. அந்த கோயிலை சேர்ந்த அத்தனை பேர் எங்கள் வீட்டுக்கு வந்து என்ன கும்பிட்டாங்க. என்னைய கும்பிடாதீங்க, ஐயா சேகர் பாபுவை போய் கும்பிடுங்க. ஏன்னா நான் உங்கள் கோயிலை பார்க்கல, அவரும் பார்க்கல, அவர் என்னைய பார்த்தாரு. தமிழ் வாத்தியார் சொன்னால் சரியாத்தார். இந்த நம்பிக்கை இருந்தால் அது போதுங்க. கற்றவர்களை மதிக்கிற நாடு எப்போதும் பெருமை பெறும் என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. அதன்படி இன்னைக்கு நினச்சி பாருங்க, இங்கே முன்னூற்றி நாலு நிகழ்ச்சிகள் அறநிலையத்துறையின் மூலம் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னா, அந்த முந்நூற்றி நாலு நிகழ்ச்சிகளில் ஐம்பத்தெட்டு நிகழ்ச்சிகளில் தமிழக முதல்வர் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார் என்றால் வேறு எந்த தமிழக முதல்வரும் தங்களுடைய வேலைகளுக்கு நடுவே இப்படி வந்தார்களா என்று யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நான் என்னுடைய யூடியூப் சேனலில் கலைஞருடைய நூற்றாண்டு விழா நூலகத்துக்கு போயிருந்தேங்க. அடே அப்பா, கண்கொள்ளா காட்சி. உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் லைப்ரரிக்கு போவேன். அதே போல் அந்த அந்த லைப்ரரி முழுவதையும் ஒரு நாள் சுற்றி பார்த்து அதை நான் போட்டேன். அந்த நூலகம் முழுவதையும் அந்த புத்தகங்கள் எல்லாம் மின் தமிழில் மாற்றி எங்கே உட்காந்து எப்படி வேணாலும் படிக்கலாம். புத்தகம் படிக்கலன்னு கவலைப்படாதீங்க, புத்தகத்தை செல்லில் படிக்க முடியும், புத்தகத்தை லேப்டாப்பில் படிக்க முடியும், எல்லாத்துலேயும் படிக்க முடியுங்கிற அளவுக்கு நம்முடைய இன்தமிழை மின்தமிழாக மாற்றிய பெருமை நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு உண்டு என்று சொன்னால் இப்படி சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். மின் நூலகங்களாக மாற்றி இருக்கிறார்கள். இங்கே ஒரு பள்ளம் இருக்குங்க வயிற்றுல, இங்கே ஒரு பள்ளம் இருக்குது இதயத்தில், இங்கே ஒரு பள்ளம் இருக்குது மூளையில். இந்த வயிற்று பள்ளத்தை உணவால் நிரப்பணும், இதய பள்ளத்தை அன்பால் நிரப்பணும்.
மூளையில் இருக்க பள்ளத்தை அறிவால் எனப்படும். இந்த மூன்றையும் தருகின்ற அளவிற்கு காலை உணவு வயிறு நிரம்புகிறது, கனிவான பேச்சு இதயம் நிரம்புகிறது, மின் நூலகங்களும் மற்றவையும் அறிவை பெருக்குகின்றன, மூளை நிரம்புகின்றது. இவையெல்லாம் தொடர வேண்டும். முதல்வர் அவர்கள் நூறாண்டு காலமும் அதற்கு மேலும் வாழ்ந்து சாதனைகளை செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.